ஹாய்ங்க. அரசு அன்னபூர்ணிக்கு தான் ஒரு வீடியோ போட்டேங்க. என்னமோ எனக்கு வந்து அந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டது, அந்த அம்மா கல்யாணம் பண்ணி ஜோடி ஜோடியாக நின்று சீனை காட்டினது, இப்படி வச்சுட்டு பண்ணதெல்லாம் ஏதோ ஒன்று தோணுச்சு. ஏன் இந்த அம்மா இப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு தோணுச்சு, சரின்ட்டு போட்டேங்க. சரி, அதுக்கு பிறகு தான் வந்து இந்த அம்மாவோட வீடியோ வந்து நிறையா வர மாதிரி இருந்துச்சா பார்த்தனா சத்தியமாக சகிச்சிக்க முடியல, தாங்க முடியல. சீரியஸ்லி சொல்கிறேன் நான். இதெல்லாம் யாருக்குமே எல்லாருக்குமே தோணும். கேள்வி கேட்காம சீரியஸாக சொல்கிறேன், யார் பேசவே தெரியாதவங்க, பேசவே முடியாதவங்க கூட கேள்வி கேட்பாங்க. அப்படி இருக்குது அந்த அம்மா நடத்துகிற நாடகம். அவ்வளோதான். இதுக்கு மேலே அந்த அம்மா பற்றி வீடியோ போட மாட்டேன். இதே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வீடியோ. ஏன்னா ஒருத்தங்க வந்து ஆகலைன்னா விட்டுறணும், அதை நம்ம நோண்டக்கூடாது. இப்பயும் எனக்கு நோண்டக்கூடாது, பட் இருந்தாலும் இதை சும்மாவே விடக்கூடாதுங்க. ஏன்னா சன் நியூஸ்காரங்க போய் அந்த அம்மாவை பேட்டி எடுக்கிறாங்க. அந்த அம்மா வந்து சொல்லுது, என்ன சொல்லுது, அப்படியே பகிரங்கமாக ஒரு 2 செகண்டில் பேட்டி எடுத்த ஸ்டார்டிங் மூமெண்ட்டில் அந்த அம்மா இதை தான் பேசுனுச்சு. என்ன சொல்லுது? அதாவது சாக்கடை சமுதாயமா குப்பை சமுதாயமா. அந்த அம்மா எங்கே இருக்குது? அதே சாக்கடை சமுதாயத்துல அதே குப்பை சமுதாயத்துலேருந்து அந்த அம்மாவே இருக்குது. எப்படி சொல்லலாம் சாக்கடை சமுதாயம் குப்பை சமுதாயம்னு? அதை எப்படி இப்போ இதில் குற்றவாளி வந்து இந்த அம்மாவை சொல்கிறதா, இதையும் ஊன் கேட்டு வர சன் நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க சொல்கிறதா? எப்படி இதை கேட்டாங்கன்னு எனக்கு சத்தியமாக முடியல. அந்த அம்மா சொல்லுது சாக்கடை சமுதாயம் குப்பை சமுதாயம். அந்த சாக்கடை சமுதாயத்திலேயும் குப்பை சமுதாயத்திலும் தான் நீ இருக்க, நான் இருக்கேன், நீ தானே சொல்கிற. இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் அந்த வேர்டு அந்த அம்மாவுக்கு தான் பொருந்தும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறவங்க எல்லாம் என் குழந்தைங்கன்னு சொல்கிற. ஸோ நானும் உன்னோட குழந்தை தான், என்ன மாதிரி இருக்கிற 1000 மக்களும் உன்னோட குழந்தை தான். அந்த குழந்தைங்க இருக்கிற சமுதாயத்தில் தான் நீ இருக்க. அந்த குழந்தைங்கள தான் நீ சாக்கடை சமுதாயம்னு சொல்கிற, குப்பைன்னு சொல்கிற. அப்போ உன் குழந்தைங்களாம் சாக்கடை குப்பையா? உன் பொழப்பு யார் நம்பி இருக்கு? அந்த சாக்கடை சமுதாயத்தில் இருக்கிற குப்பைகளை நம்பி தான் இருக்குது. புரியுதா உனக்கு? சாக்கடை சமுதாயம்னு சொல்கிறல்ல, அந்த சாக்கடை சமுதாயத்தில் இருக்கின்ற குழந்தைங்களை தான் நீ குப்பை சாக்கடைன்னு சொல்லிட்டு இருக்க. இது எப்படி வந்து புரியல? இது என்ன மாதிரி வேர்டு நீ யூஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்க நீ? நான் இதெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறவங்க பூரா என் குழந்தைங்க, அவங்களுக்கு ஒளி கொடுக்குறேன், வெளிச்சம் கொடுக்குறேன் அப்படின்ற நீயே, அதுவே நீ சாக்கடை சமுதாயம் குப்பை சமுதாயம் நீ சொல்லிக்கோ. நான் நேர்மையான பாதையில் இருக்கேன், ஒரு சில நபர்கள் என்னை தனியாக ரொம்ப தவறாக ப்ரமோட் பண்ணுறாங்கன்னு வேணால் பேசிக்கோ. எப்படி நீ சாக்கடை சமுதாயம் குப்பை சமுதாயம்னு சொல்லுவேன்? நான் சொல்கிறேன், நம்ம தமிழ் சட்டக்கல்வியில் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், ப்ராஸ்டிடியூட் அப்படின்னு ஒரு வேர்டை ஒரு தனிநபர் யூஸ் பண்ணால் அதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குது. இந்த கத்தி, கொடுவா, வெட்டு, அருவா அப்படிங்கிற ஆயுதங்கள் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணால் அதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குது. அதே மாதிரி இந்த அம்மா சாக்கடை சமுதாயம், குப்பை சமுதாயம்னு சொல்லி மொத்த சமுதாயத்தையும் சீர்குலைச்சி பேசுகிற இந்த அம்மாவுக்கு ஒரு செக்ஷன் இல்லையா? அந்த வேர்டுக்கு செக்ஷன் இருக்கா இல்லையா? இந்த பதிவுகளை கேட்குற சட்டம் நல்லா படிச்சிருக்கிற ஒருத்தங்க இதை பற்றி சொல்லுங்கள். எனக்கு தெரியல எப்படி அந்த அம்மா சாக்கடை சமுதாயம் குப்பை சமுதாயம் சொல்லுச்சு. ஓகே, இது ஒரு விஷயம். இது வந்து பர்சனலே நான் இப்போ பேசலை, அந்த அம்மா பேசுனது தான் நான் சொல்கிறேன். பர்சனல் பேசுனா அது வேற போயிட்டே இருக்கும். சாக்கடை சமுதாயம் குப்பை சமுதாயம் சீரியஸாக என்னால் ஜீர்ணிச்சிக்க முடியல. எனக்கெல்லாம் ரொம்ப வந்து அவ்வளோ ஆத்திரம் வருது. சரி, ஓகே, நான் வந்து சக்தி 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 இந்த அம்மா சொல்லிக்குது. சக்திக்கே சக்தி இல்லைங்கிறேன் நான். சக்திக்கே சக்தி இல்லைங்கிறேன். நீ எப்படி உன்னை சக்தின்னு சொல்கிற? ஊரில் உலகமெங்கும் பெருமாள் இருக்காரு, பார்க்குற இடம்லாம் பெருமாள் இருக்காரு. ஆனால் திருப்பதின்றது ஒன்று தான். எல்லாருமே பெருமாள், எல்லா கோயிலும் திருப்பதி ஆக முடியுமா? அதே மாதிரி தான் ஊரெல்லாம் சக்தி இருக்குது, எல்லாமே ஆதிபராசக்தி ஆக முடியுமா? ஆதிபராசக்தினா அது ஒன்று தான். அந்த மாதிரி தான் எவ்வளோ, அதாவது இப்போது நான் இந்த விஷயத்தை ஏன் தெரியுமா சொல்கிறேன் நான்? இந்த அம்மாவுக்கு இதை சொல்லலை நான். ஆதிபராசக்தினா ஒன்று தான், திருப்பதி தான் ஒன்று தான் அப்படின்றது அந்த அம்மாவுக்கே கிடையாது. ஏம்மா கடவுளுக்கே சில விஷயம் தெரியாதும்மா. கடவுளே வந்து இயற்கையை நம்பிதாம்மா இருக்குது எல்லாமே. எல்லாமே ஒரு இயற்கை, இயற்கைன்ற ஒரு விஷயத்துல தான் எல்லாமே அடங்குது. அடுத்த நாள் என்ன நடக்கும்னு ஆண்டவனுக்கே தெரியாதுங்கிற நீ என்ன உன்னை சக்தி, நீ உலகத்தையே காப்பாத்துறன்ற? ஆண்டவனுக்கே தெரியாது. ஆண்டவனுக்கு தெரிஞ்சிருந்தா எத்தனை கோயிலில் வந்து இன்சிடென்ட் ஏற்பட்டிருக்கு அந்த சாமிக்கு முன்னாடியே தெரியாதா? அதே திருப்பதியில் வந்து லட்டு ப்ராப்ளம் எதுக்கு வந்துச்சு? நான் திருப்பதி பெருமாள் இருக்காருல்ல, அந்த லட்டு ப்ராப்ளமே வெளியில் வந்திருக்க கூடாது இல்லை, ஏன் வந்துச்சு? லட்டில் வந்து லட்டில் கொழுப்பை கலந்தாங்களா கலக்கலன்னு உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் கலந்தாங்கன்னு ஒரு ரூமர் ஏற்பட்டுச்சு. அது ரூமராக உண்மையானும் தெரியாது. ரூமராக இருந்தாலும் அந்த ரூமர் வேர்டு வெளியில் வந்திருக்க கூடாது. ஏன்னா அங்கே பெருமாள் இருக்காருல்ல. உண்மையாக இருந்தாலும் அது உண்மையாக ஒரு நாள் கூட நடந்திருக்க கூடாது. ஏன்னா அங்கே பெருமாள் இருக்காருல்ல. ஸோ கடவுளாலேயே சில பிரச்சனையை தீர்க்க முடியல, நீ என்ன வந்து கழட்டுவ? நான் சக்தி சக்தி சக்தின்னு சொல்கிற, கேட்குறவன் கேனைன்னா இருந்தால் கேழ்வரகுல நெய் வருதுன்னா ஊன் கேட்குற உலகம் நீ நினச்சிட்டு இருக்கியா? யாரும் இங்கே ஊன்லாம் கேட்க மாட்டாங்க. உன்ன மாதிரி வந்து சில ஜென்மங்கள் தான் வந்து ஊன் கேட்கும். ஊன் கேட்குற ஜென்மங்கள் வந்து அது இன்னும் அப்டேட் ஆகலை. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அது இன்னும் அப்டேட் ஆகலை. அவங்க அப்டேட் ஆகாதவங்க தான் உன்னை வந்து பார்த்து நீ சக்தினா ஊன் நம்புவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அதான் நான் என்ன சொல்கிறேன், நீ அப்பாற்பட்ட சக்தி அப்பாற்பட்ட சக்தின்னு சொல்கிறியேம்மா. நான் சொல்கிறேன், ஆண்டவனுக்கே இங்கே பவர் இல்லை, நீ இங்கே அப்பாற்பட்ட சக்தி. இயற்கையை மீறி எதுவுமே இல்லை, எல்லாம் இயற்கை. இயற்கைன்ற ஒரு சக்திக்கு மீறினது எதுவுமே கிடையாது. நீ என்னை சக்தி சக்தின்னு சொல்லிக்கிற, சாக்கடை சமுதாயம் குப்பை சமுதாயன்ற. பத்தாக்குறைக்கு வந்து ஒரு ஆத்மா வந்து இன்னொரு ஆத்மாவோட இறங்கிருச்சு, அந்த ஆத்மாவோட நான் வந்து வாழ்கிறேன்ற. இது பர்சனல், எனக்கு இதெல்லாம் பேச பிடிக்கல. இல்லை, இதெல்லாம் காமெடியாக இருக்குது. இதுக்கெல்லாம் கத்தணும்னு நம்ம ரொம்ப சவுண்டு போட்டு கத்தணும்.